ஹாய் மக்களே, நான் இன்றைக்கி ரவையும் பச்சை பட்டாணியும் சேர்ந்து ஒரு இது பண்ண போகிறேன். 4 மணி டீக்கு சாப்பிட்ற மாதிரி. அதுக்கு என்னென்ன வேணும்னு பாருங்கள். பச்சை பட்டாணி வேக வச்சு உடச்செடுத்தது ஒரு கப்பு. அப்புறம் ஒரு கப்பு உருளைக்கிழங்கு உடச்சது. அதே மாதிரி வெள்ளை ரவை வறுத்து ஒரு கப்பு, பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, கொஞ்சம் மல்லித்தழை, 2 பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்கா போட்டு பிசைஞ்சு விட்டாச்சு. அதைய ஒரு அரை மணி நேரம் ஊறணும். வெள்ளை ரவை வறுத்ததுனால அரை மணி நேரம் ஊறணும். அதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். எல்லாம் இந்த மாதிரி உருண்டை பண்ணிவிட்டு, இந்த உருண்டை பண்ணதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் பேப்பர் ஒன்று பிளேட்டுக்கு மேலே ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் தடவினதுக்கப்புறம் இப்படி வச்சுக்கலாம். வச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் இதே மாதிரி பரத்திட்டு அப்படியே கையில் கமுத்தி அப்படியே போட்டுக்கலாம். போட்டாச்சு. தோசை சட்டியில் போட்டேன். கொஞ்சம் எண்ணெய் மேலோட தடவி விட்டு ஒவ்வொன்றும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி வேக வச்சுக்கலாம். அப்போ நல்லா இந்த ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்தால் தொடுறதுக்கு பச்சை மிளகா 4, உப்பு தேவையான அளவு, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு மிக்சியில் போட்டு ஒரே ஒரு அடி, ஒரே ஒரு சுற்று. அதுக்கப்புறம் பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றி இதுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். 4 மணிக்கு டீக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.